எப்படி கத்துனே?
எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் தானா?
அம்மா, என் ஆசீர்வாதமும் இந்த ஊர் பொதுமக்கள் ஆசீர்வாதம் உனக்கு எப்போது இருக்குமா? அம்மா, இப்படியே ஆடி பாடி கூட நேரமா தெரியாது. படிப்பு முடிந்து விட்டது. இப்போது நம் தாய்நாடு வைரக்கோட்டை நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
வாங்க அண்ணா போகலாம்.
அண்ணனை அண்ணி சந்திக்க வேண்டும்.
அண்ணா, அண்ணி,
பாசம் என்னும் நூல் வழி வந்த ஆடு மயிலே
காவிய நினைவுகள்.
வீடு என்னும் கோயிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோயிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் வெளிச்சம் தாருங்களே. அண்ணா, என் நாட்டில் பொன்னாடாக நன்னாள கோட்டி இந்த புண்ணிய பூமி கட்டி அரசாலம். அவனா ஒரு தம்பி பிரபாகரன், தங்கை இருவரும் மனதார
தம்பி பிரபாகரா, தம்பி பிரபாதி, நீங்கள் இருவரும் என்றென்ற சீர சிறப்போடு வாழ வேண்டும்.
அண்ணா
அண்ணி வணக்கம் வாங்க அண்ணி.
எழுந்திருக்க
சைலண்ட்.
பொறுப்புடன் இருந்த சிறப்புடன் வாழ்கப்பா.
அண்ணி, என்னையும் வாழ்த்து கண்ணி.
மங்களம் உண்டாகட்டும்.
தம்பி, பட்டப்படிப்பு படித்திருக்க அயல்நாடு சென்றாயே, படிப்பை நல்லபடியாக முடித்து வந்து விட்டாயா?
ஆமா அண்ணா, அயல்நாடு சென்றேன். அனைத்து பட்ட படிப்பும் வெகு சிரமம் முடிச்சது.
சைலன்ஸ்.
எந்த ஒரு குறையும் இல்லை அண்ணா, எந்த ஒரு குறையும் இல்லை.
முதல்ல
மிக்க சந்தோஷம் தம்பி, மிக்க சந்தோஷம்.
ஒரு வெளிநாடு போய் படிச்சு கீச்சாரு.
டேய்,
படிச்சாரோ எங்க பஜார் சுத்தி வந்தாரோ படிச்சு கீச்சாரு.
யார பார்த்து என்னடா கேள்வி?
டேய், பஜார் சுத்துக்கு அயல்நாடு போனேன் அப்படி என்றால் நான் படிச்சேன்னா டேய் டேய்
சைலண்ட்.
சைலண்ட்.
டேய்
சைலண்ட்.
டோய்,
டேய் டேய் டேய்
ஏய் ஏய்
பெரியவங்கெல்லாம் அமைதியாக உட்காந்து பார்த்துங்கிறாங்க. இதுக்கு என்ன ராசியில் பிறந்துச்சிங்களே தெரியலையா?
சொல்றாங்க. ஏய், செல்லு நடுறங்க. ஏய் இதுடா, அங்க போய் கவுந்த போய் செல்லு.
டேய், யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற?
ஏய் செல்லுங்கள எங்க பாருங்க சொல் பாரு.
என் குழந்தை நேரம் என் மைத்துனரும் டேய் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல படிச்சிருக்கிறாங்களா, பேனர்லாம் வச்சிருக்கிறாங்களா தெரியுமா கூட்டு ரோட்ல. அப்படி இருக்கப்படுது இப்படி இருந்தா சொல்றது உனக்கு எப்படி மனவசதி?
சைலே சைலே.
அடாது படிச்சிக்க மாட்டாங்க.
முதல்ல உன் காலடி மண் எடுத்து சுத்தி போனண்டா என் நாத்தனாருக்கு என் குழந்தை.
டேய், அப்படி என்றால் நான் அயல்நாடு சென்று படிச்சேனா படிக்கல சந்தேகமாகுதா?
ஆமா ஆமா.
சந்தேகம் என்பது யாருக்கு சந்தேகம் வராது.
சைலண்ட். சைலண்ட்.
அப்படி சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த சந்தேகத்தோட தீர்த்துக்கணும். உனக்கு என்ன சந்தேகமோ முதல்ல தீர்த்துக்கடா.
நீ படிச்சாலுன்னாக்கா நான் 3 கேள்வி கேட்பேன்.
ஏய் கம்மு கம்மு.
இது கரெக்டாக படிச்சோன்னா படிச்சால் தான், இல்லை எங்க பஜார்.
டேய், நீ படிக்காதவன், நான் படித்தவன். என்ன 3 கேள்வி கேட்க போறியா? ஏ 3 கேள்வி இல்லடா, 3000 கேள்வி கேட்டா பதில் சொல்ல கேள்ற நீ.
3 கேள்வியில முதல் கேள்வி, ஒரு பெண்ணை நடு ரோட்ல கொலை பண்ணி போட்டுக்குது.
முதல் கேள்வி.
அந்த பெண்ணினுடைய பாடி எங்க இருக்கும்?
டேய் டேய், என்னடா கேள்வி கேட்கிற? ஏண்டா ஒரு பெண்ணை ரோடு கொலை பண்ணி போட்டு பெண்ணுடைய பாடி எங்கன்னு கேக்குறேன். ஏன் எனக்கு தெரியாதா? பைத்தியக்காரா, அது ரோட்ல தான் இருக்கும்.
ஆஹா,
வீட்டுல அரசு மருத்துவமனை, காவல் நிலையம், சுடுகாடு.
அதுவும் கிடையாது. தெரியுமா தெரியாதா?
தெரியாதுடா, சொல்லு.
அதுதான் தெரிஞ்சுக்கோ. நிஜமா ஒரு பெண்ணை நடு ரோட்ல கொலை பண்ணி போட்டுக்குது. அந்த பெண்ணினுடைய பாடி எங்க இருக்கு தெரியுமா?
எங்க இருக்கும்?
ஜாக்கெட்டு உள்ளவே தான் இருக்கும்.
கேள்வி கேட்க.
ஒரு கேள்வி போச்சா?
ஒரு கேள்வி போச்சு.
ரெண்டாவது கேள்வி, ஆமா, அந்த பழனி மலை மேல முருகரியா கோமண்டாவோட நிக்கிறாரு.
இரண்டாவது கேள்வி. டேய், பயணமா யாரும் அவங்க கம்முப்பா என்ன பேசுறப்பா? கம்முனு யாரு கம்முனு யாரும் பேசாதீங்க. கம்முனு ஒரு மொத்தம் அவன் மட்டும் சொல்லாத, அவன் கம்முனு தாங்க கம்முனு. டேய், பயணமான மேல முருகா கோம்பு தான் நிற்கிறார்னா பாமர மக்களுக்கெல்லாம் காட்சி தர வேண்டும் என்பதற்காக கோம்பு தான் நிற்கிறாரு.
அதான் கிடையாது. பழனி மலை மேல முருகரியா கோமட்டாவோட நிக்கிறார் தெரியுமா?
ஏன் நிற்கிறாரு?
அவருக்கு ஜட்டி வாங்க துட்டு இல்லை, அதனால கோமட்டாவோட.
எதுமா கூடுதல் தானே புரியல.
மூன்றாவது கேள்வி, எங்க கணத்துல 20 தவளை இருக்கு.
மூன்றாவது கேள்வி.
அதுல 10 தவளை செத்து போகுது. மிச்ச கணத்துல எத்தனை தவளை இருக்கும்?
10 இருக்கும்.
ஒரு வெளிநாடு போட்டு படிக்கிறதுக்கு 10 இருக்குமா?
என்ன?
20ம் கணத்துல தான் இருக்கும். செத்த தவளை எங்க மேலே ஏரியா வந்துடும். வெளிநாடு போய் பச்சை வந்து
ஏய், நீ சிரிக்கிற என்ன?
இல்ல ஏதோ சந்தேகம். நீங்க எங்க இருந்து வரீங்க?
அயல்நாட்டுல படிக்கிறதுக்கு
வெளிநாடு எதுக்கு போனேன்? நம்ம நாடு படிப்பு வெளிநாடு இருக்குது.
இருக்கு.
உன் படிப்பு எனக்கு சந்தேகம்.
ஒரு சந்தேகமா?
ஆமாங்க, நான் இரண்டு கேள்வி கேட்பேன், நீங்க தான் சரியா பதில் சொல்லணும்.
என்ன சந்தேகம்? ஏன் அப்படி என்ன ஒரு சந்தேகமா இருக்குதா?
ஆமாங்க.
உன் சந்தேகம் சீக்கிரம் தீர்த்துக்க.
அம்மா கேட்கணுமா?
கேளு.
வாழைப்பழ தோலுக்கும் தலைவார சீப்புக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
வாழைப்பழ தோலுக்கும் வாழைப்பழ தோலுக்கும் தலவார சீப்புக்கு ஒத்துமை கேட்கிறேன்.
ஆமா சொல்லுங்க.
ஒத்துமை இருக்குடா. என்ன தெரியுமா?
என்ன?
வாழைப்பழ தோல் என்பது இயற்கை, சீப்பு என்பது செயற்கை.
இயற்கை. வந்துட்டார வெளில இருந்து பச்சை கீசின்னு அப்படியோ தெரியுமா தெரியுதா?
தெரியாதுடா, சொல்லு.
நான் சொல்லட்டுமா? வாழைப்பழ தோலுக்கும் தலைவார சீப்புக்கும் என்ன தெரியுமா ஒற்றுமை?
தோலுக்கும் என்ன ஒற்றுமை?
வாழைப்பழ தோல் தாளவாரம், சீப்பு தலைவாரம்.
தோல்
அதான் வார்த்தை திருடனுக்கு போற போய் வார்த்தை.
ஏய், அடுத்தது.
இரண்டாவது கேள்வி, இந்த உலகத்திலே ஆணும் பெண்ணை விரும்பும் டீ என்ன டீ?
ஏய், இந்த உலகத்திலே ஆணும் பெண்ணு விரும்பும் டீ இப்பதான் போடாத கொடுத்தாங்க. ஆனா சூடு இல்ல, ஆனா அறுசுவையா இருந்தது. என்ன டீ?
என்ன டீ?
சக்கரா கோல்ட் டீ.
ஆஹா,
டாடா டீ.
அதுவும் கிடையாது. வாடா கூத்து வச்சு போடுவேன்.
ஏய், என் தம்பிய சொல்றேன், இருந்துச்சுடா.
ஆமா,
8வதுல இருந்து அந்த பழக்கம் இருந்துச்சு.
ஐயோ நல்லது.
இப்பதான் 3 மாசமா இல்ல. இப்பதான் ஒரு வாத்திக்காரனா அப்படிதான் ஒழுக்கமா இருக்குன்னு எடுத்துக்காட்ட நிக்கிறேன்டா.
நல்லதுங்க.
டேய், அதனால மன்னிப்பு கேளு.
ஐயா மன்னிச்சிடுங்க. தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
சொல்லுமா. இந்த உலகத்திலே ஆணும் பெண்ணை விரும்பும் டீ என்ன டீ தெரியுமா?
என்ன டீ?
அதான் ஜட்டி.
இவ்வளோ கேள்வி கேட்டோம், ஒரே ஒரு கேள்வி பதில் சொல்ல.
பதில் சொல்ல.
ஒரே ஒரு சின்ன கேள்வி, இதுக்காக சொல்கிறேன்.
கடைசி கேள்வி. ஏய், கடைசியா இந்த சின்ன கேள்வியில பதில் சொல்லணும்னு வச்சுக்கோ, சத்தியமா நான் படிச்சது அர்த்தமே கிடையாது. இப்ப நீ எந்த கேள்வி கேட்டாலும் கண்டிப்பா சொல்லணும். கேள்வி கேளு.
கேட்டோமா? பிள்ளைன்னு வரணும், 4 காலு, ஒரு வாலு, ஒரு தலை இருக்கணும்.
தலை இருக்கணும், பிள்ளைன்னு வரணும்.
ஆனால் பிள்ளைன்னு வரணும். 3 பிள்ளை, 3 பிள்ளை.
3 பிள்ளை.
நான் 2 பிள்ளை சொல்லிடுறேன், இது ஒரு பிள்ளை
டேய், 4 காலு, ஒரு வாலு, ஒரு தலை இருக்கணும், பிள்ளைன்னு வரணும். 3 பிள்ளை. 3 பிள்ளைல படிக்காத 2 பிள்ளை சொல்லும் போது படிச்சவனா ஒரு பிள்ளை சொல்ல மாட்டாடா. 2 பிள்ளை நீ சொல்லு, ஒரு பிள்ளை நான் சொல்றேன்.
சொல்லட்டுமா?
சொல்லு.
ஒன்று அண்ணி பிள்ளை, இன்னும் அண்ணி கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை என்ன பிள்ளை?
ஒன்று அடிப்பிள்ளை, கீரி பிள்ளை, இன்னொரு
எப்படியா பண்ண சொல்லிட்டுங்களா? சொல்லி சிரிக்கிறான் பாரு.
நான் தெரியாம தான் கேட்குறேன். எப்படியா பிள்ளைங்க? நான் 4 கால் ஒரு வாழை நீ இல்லை, நான் தான் யார் வந்து உள்ள சொன்னாலும் சரி 2000 ரூபாய் தரேன்.
யார் சொன்னாலும் அப்ப 2000மா?
முன்னே சொன்ன அப்போ யாரும் சொல்ல.
டேய், ஒன்று அடி பிள்ளை, இன்னொரு கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை. நீ யாரு சொன்னாலும் சத்தியமா 2000 தருவான். நேத்து அதாவது ஆற்காடு பானாவரம் பக்கத்துல ஆயில் என்ற கிராமத்தில் நாடகம் ஆடணும். ஆனா 5வது படிக்கிற பையன் 3வது சொல்லிட்டு மேடம் மேல காசு 2000 பையன் போயிட்டான். இவங்க கிட்ட காசு இல்லாம 1700 ரூபாய் கடை வாங்கி கொடுத்தான்.
கடை வாங்கி கொடுத்துட்டு திருட்டு பஸ் ஏறி வந்தான்.
அப்படி உங்களுக்கு யாராவது திறமை இருந்தால் ஒன்று அடி பிள்ளை, இன்னொரு கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை நம் தாய் கிராமம் எங்க சூடாமணியில பொழுது 5 மணிக்குள்ள யார் சொன்னாலும் 2000 கொடுத்துருவான். அப்படி கொடுக்கலன்னா காசு நான் கொடுக்குறேன், கணக்கு நான் எழுதுறேன்.
அவங்க வந்து ஆடுறது ஆட்டமாது, அவங்க வந்து ஆடுறது பரதநாட்டியம்.
பரதநாட்டியம்.